வியாபாரம் என்பதை தாண்டி சினிமாவை வித்தியாசமாக கையாள வேண்டும் என்ற நோக்கத்தில் புது இயக்குநர்களுக்கு வாய்ப்பு தருகிறேன், கெஸ்ட் ரோலில் நடிக்கிறேன், பன்முக திறமை கொண்ட கலைஞனாக தன்னை முன்னிறுத்துகிறேன் என நிறைய விஷயங்களை செய்து இப்போது மொத்தமாக சொதப்பி இருக்கிறார் நடிகர் vijay சேதுபதி. திடீரென vijay சேதுபதி வில்லன் அவதாரம் எடுத்த போது அது நல்ல வரவேற்பை தான் பெற்றது. ஆனால் தொடர்ந்து சில படங்களில் அவரை வில்லனாக பார்ப்பதற்கு நமக்கே சலிப்பு ஏற்பட ஆரம்பித்து விட்டது. இந்த விஷயத்தை புரிந்து கொண்ட vijay சேதுபதி மேரி கிறிஸ்துமஸ் பட விழாவில் இனி நான் வில்லன் ரோலில் நடிக்க மாட்டேன், வில்லன் ரோல்களில் நடிக்க ஆரம்பித்ததால் என்னுடைய ஹீரோ மார்க்கெட் பாதிக்கப்படுகிறது என்று பேசியிருந்தால் தவறான நேரத்தில் சரியாக ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் இந்த முடிவு கண்கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் எதுக்கு என்று சினிமா வட்டாரத்தில் பேசப்பட்டது. vijay சேதுபதி தென்னிந்திய படங்களில் நடித்துக் கொண்டிருக்கும் போதே ஃபர்சி என்னும் வெப் தொடரின் மூலம் பாலிவுட்டுக்குள் நுழைந்தார். அதைத் தொடர்ந்து ஜவான் படத்தில் ஷாருக் கானின் வில்லனாக மிரட்டியிருந்தார். அந்தாதுன் என்னும் படத்தின் மூலம் ஒட்டுமொத்த இந்திய சினிமாவையும் திரும்பி பார்க்க வைத்த இயக்குனர் ஸ்ரீராம் ராகவன் இயக்கத்தில் கத்ரீனா கைஃபுடன் இணைந்து மேரி கிறிஸ்துமஸ் படத்தில் நடித்திருக்கிறார். இந்த படத்தின் ரிலீஸ் தேதி பல முறை ஒத்திவைக்கப்பட்டு ரொம்பவும் தைரியமாக பொங்கல் ரேஸில் இணைந்தது. சிவகார்த்திகேயனின் அயலான் மற்றும் dhanush இன் கேப்டன் மில்லர் படத்துடன் vijay சேதுபதியால் மோத முடியவில்லை என்பது அப்பட்டமாக இந்த படத்தின் மூலம் தெரிந்துவிட்டது. பான் இந்திய படமாக இருந்தும் இந்த படத்தின் முதல் நாள் வசூல் இந்திய அளவில் ரெண்டு புள்ளி ஐந்து கோடிதானாம். இது vijay சேதுபதியின் ஹீரோ மார்க்கெட் மிகப்பெரிய அளவில் சரிந்து இருப்பதை அப்பட்டமாக தெரியப்படுத்தியிருக்கிறது. இனியாவது vijay சேதுபதி நிலைமையை புரிந்து கொண்டு சரியான முடிவெடுத்தால் விட்ட இடத்தை பிடிக்க வாய்ப்பிருக்கிறது.